இரணியல் அருகே மனைவியிடம் அத்துமீற முயன்ற டிரைவரை அடித்து கொன்ற தொழிலாளி. kanyakumari மாவட்டம் இரணியல் அருகே உள்ள வடக்கு பேயன்குழியை சேர்ந்தவர் ராஜன், வயது ஐம்பத்தி நான்கு. லாரி டிரைவரான இவருக்கு திருமணமாகவில்லை. இவரது பெயர் ரவிடிகளின் பெயர் பட்டியலிலும் உள்ளது. மேலும் ஒரு விபத்தில் சிக்கிய ராஜன் கைத்தடி கம்பு உதவியுடன் நடந்து வந்தார். இவருக்கு சொந்த வீடு இல்லாததால் கிடைக்கும் வேலையை செய்து கொண்டு இரவு நேரத்தில் வடக்கு பேயன்குழியில் உள்ள ஒரு கோவில் கலையரங்கில் தங்குவது வழக்கம். அந்த சமயத்தில் ராஜன் பெண்களிடம் ஆபாச செய்கை காட்டுவது, தகராறில் ஈடுபடுவது போன்ற குற்ற செயல்களிலும் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் சம்பவத்தன்று வடக்கு பேயன்குழியில் உள்ள தனது அண்ணன் உறவு முறையான கோபாலகிருஷ்ணன் என்பவரின் மனைவியிடம் ஆபாச செய்கை காட்டி அத்துமீற முயன்றுள்ளார். இதுகுறித்து அந்த பெண் தனது கணவரிடம் கூறி அழுதார். இதை கேட்டு ஆத்திரமடைந்த அவர், இதுகுறித்து தட்டி கேட்பதற்காக நேற்று அதிகாலை ராஜன் தூங்கிக் கொண்டிருக்கும் கோவில் கலையரங்கத்திற்கு வந்தார். அப்போது அங்கு படுத்திருந்த ராஜனை தட்டி எழுப்பி சம்பவம் குறித்து கேட்டுள்ளார். இதில் அவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியது. இதனால் ஆத்திரமடைந்த கோபாலகிருஷ்ணன் அருகில் கிடந்த ராஜனின் கைத்தடியை எடுத்து அவரை சராசரியாக தாக்கினார். இதில் படுகாயமடைந்த ராஜன் இரத்த வெள்ளத்தில் கீழே சரிந்து விழுந்தார். பின்னர் சிறிது நேரத்தில் அவர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து இறந்தார். இதனையடுத்து ஆத்திரத்தில் அவரை கொன்று விட்டோமே என எண்ணிய கோபாலகிருஷ்ணன் இரணியல் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்தார். உடனே போலீசார் கோவில் கலையரங்கத்திற்கு சென்று அங்கு இரத்த வெள்ளத்தில் கிடந்த ராஜனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து கோபாலகிருஷ்ணனை கைது செய்து அவரை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்புதான் கள்ளக்காதல் விவகாரத்தில் மற்றொரு டிரைவர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் அரங்கேறியது குறிப்பிடத்தக்கது.